வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம முக்கூடற்பள்ளு அப்படிங்கிற இலக்கியத்திலிருந்து பண்ணைக்காரன் வரவு அப்படிங்கிற ஒரு பகுதியை மட்டும் சுருக்கமாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முன்னதாக முக்கூடற்பள்ளு குறித்த ஒரு சில செய்திகளை மட்டும் நாம் தெரிஞ்சுக்கலாம். முக்கூடற்பள்ளு என்ற இந்த இலக்கியம் பள்ளு அப்படிங்கிற சிற்றிலக்கிய வகைக்குள்ளே அடங்கும். அதாவது அந்த பள்ளமான நிலத்தில் விவசாயம் செய்யக்கூடிய அந்த பள்ளர்களுடைய வாழ்வியலை பற்றி பேசக்கூடிய ஒரு நூல் தான் இந்த முக்கூடற்பள்ளு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சு அப்படின்னா, திருநெல்வேலிக்கு பக்கத்தில் தண்பொருநை ஆறு, சிற்றாறு, கோதண்டராம ஆறு, தண்பொருநை, சிற்றாறு, கோதண்டராம ஆறு அப்படின்னு ஒரு 3 ஆறுகள் இருக்குது. அந்த 3 ஆறுகளும் கூடக்கூடிய இடம், கலக்கக்கூடிய இடத்த முக்கூடல்னு சொல்லுவாங்க. அங்கே வாழக்கூடிய அந்த பள்ளர் இன மக்களினுடைய வாழ்வியலை பற்றி பேசுறதுனால இந்த நூலுக்கு முக்கூடற்பள்ளு அப்படிங்கிற ஒரு பெயர் வந்ததாக சொல்லுவாங்க. இதை எழுதியவர் எண்ணையினா புலவர் அப்படிங்கிற ஒரு புலவர்னு சொல்கிறாங்க. சில பேர் யாருன்னு எழுதினார்னு தெரியலன்னு சொல்கிறாங்க. ஆனால் எண்ணையினா புலவர் எழுதியதாக சொல்லக்கூடிய ஒரு வழக்கமும் இருக்குது. அந்த பகுதியில் இன்றைக்கி நாம் பண்ணைக்காரன் வரவு அப்படிங்கிற ஒரு பகுதி பார்க்க போகிறோம். இது இடையிலிருந்து தான் ஆரம்பிக்குது. முக்கூடற்பள்ளு இலக்கியத்தில் இடைப்பகுதியிலேருந்து தான் ஆரம்பிக்குது. இல்லை பண்ணைக்காரன் அப்படிங்கிறவன் யார் அப்படின்னா, அந்த அழகர் கோயில் பண்ணை நிலம், அங்கே அழகர் கோயில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய பண்ணை நிலத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு நிலக்கிழார், அவரைத்தான் பண்ணைக்காரன்னு சொல்கிறாங்க. அவர் வந்து அந்த விவசாய நிலத்தை பார்வையிடுவதற்காக அங்கே வர்றார். அப்படி வரக்கூடிய அந்த பண்ணைக்காரன் அந்த உழவர்களை பார்வையிடும்போது அந்த பண்ணைக்காரனுடைய தோற்றம் எப்படி இருக்குது, அவருடைய நடத்தை எப்படி இருக்குது, அவர் மற்ற உழவர்களோட எப்படியெல்லாம் பழகிறாரு, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இதில் விவரிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு நகைச்சுவையான இலக்கியமும் கூட. இதில் வரக்கூடிய தலைவன் யார் அப்படின்னா வடிவழக குடும்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பள்ளன். அப்போ அவனுக்கு 2 மனைவிமார்கள், ஒருத்தி மூத்த பள்ளி, இன்னொருத்தி இளைய பள்ளி. அதில் ஒருத்தி வந்து திருமாலை வழிபடக்கூடியவள், இன்னொருத்தி வந்து சிவபெருமானை வழிபடக்கூடியவள். அதனால் 2 பேர்த்துக்குள்ளேயுமே சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பண்ணையார்கிட்ட போய் தன்னுடைய கணவனை சொல்லி அடி வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த நூலில் பரவலாக நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் விவசாயம் சார்ந்த அத்தனை விஷயங்களையும் சொல்லக்கூடிய ஒரு நூலாக இதை நாம் சொல்லலாம். எப்படி விவசாயம் பண்ணணும், நெல் வகைகள் எத்தனை இருக்குது, மாடு வகைகள் எத்தனை இருக்குது, அதே மாதிரி மழை எப்படி பெய்யும், அது அதனுடைய வரவை எப்படி அறியலாம், இது மாதிரி எண்ணற்ற தகவல்கள் இந்த நூலில் புதிஞ்சு கிடக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது நாட்டுப்புற மக்களினுடைய அந்த அந்த விவசாயத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு இலக்கியமாக ஒரு பேச்சு வழக்கிலையும் நிறைய விஷயங்கள் இதில் வந்து நம்ம பார்க்க முடியுது. அப்படி அமைந்த ஒரு நகைச்சுவையான, அதே சமயம் ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு முழுமையான தகவல்களை தரக்கூடிய ஒரு இலக்கியமாக இதை நம்ம குறிப்பிடலாம். இதில் நாம் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, அந்த பண்ணைக்காரனுடைய வரவு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆறு வந்து கரை புரண்டு ஓடுது, அதான் அந்த பாட்டு. ஆறு பரந்தப்பாலும் அந்நிலத்தார் இந்நிலத்தில் பேருடனே மற்ற நிலப்பேரும் பெற நினைந்தே ஏறு புனல் கண்டதன் பின் எம்பெருமான் முக்கூடல் வீறுதரும் பண்ணை விசாரிப்பான் வந்தானே. அந்த பண்ணைக்காரன் வர்றதை பற்றி சொல்கிறாங்க. அதாவது ஆறு கரை புரண்டு ஓடுதான். இன்னும் சொல்லப்போனால் ஆற்றை கடந்து ஆற்றுக்கு மேலேயும் தண்ணி போகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நீர்ப்பெருக்கை கடந்து போகுது தண்ணி.
அதனால் அந்த பகுதியில் இருக்கிறவங்க இந்த பகுதிக்கு வர முடியாமலும், இந்த பகுதியில் இருக்கிறவங்க அந்த கரைக்கு போக முடியாமலும் அங்கே நிலை இருக்குது. இப்போ நீர் வடிஞ்சிருச்சு. இப்போது கரை கடந்து போகணும் அப்படின்னு எல்லாரும் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது ஓரளவுக்கு வெள்ளம் வத்திருச்சு. இப்போ அவங்கவுங்க விருப்பப்படி ஆற்றை கடக்கிறாங்க. அப்போது அந்த முக்கூடல் அழகர், அந்த கோயில் நிலங்களை பராமரிக்கக்கூடிய அந்த பண்ணையை விசாரிக்கக்கூடியவனும் அந்த ஆற்றை கடந்து இப்போ தான் அந்த இடத்துக்கு வந்து சேர்றான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தபடியாக அந்த பண்ணைக்காரன் எப்படி இருப்பான், அவனுடைய தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னா அதற்கும் பாடல்களை வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது மாறு கண்ணும் பருத்திப்பை கூறு வயிறும் கீரை மத்து போல் தலையும் சுரை வித்து போல் பல்லும் நீரு போல் வெளுத்த ஊளை ஊறு நாசியும் தட்டி நெரித்த மாங்கொட்டை போல் ஈ அரித்த வாயும் தாறுமாறாய் மீசையில் அஞ்சாறு மயிரும் தூங்கற் சன்னை கடா போல் நடையும் மொன்னை முகமும் வேறு கீறி ஒட்ட வைத்த ஏறு காதுமாய் நேமி வீரனார் முக்கூடற் பண்ணைக்காரனார் வந்தார் அப்படின்னு சொல்லி இதில் சொல்கிறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவனுடைய கண்கள், அந்த பண்ணைக்காரனுடைய கண்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா மாறு கண்ணாமா. மாறு கண்ணுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, கண் ஒரே மாதிரி இருக்காது, இந்த எங்கேயோ பார்க்குற மாதிரி இருக்கும் நம்மளை பார்த்தா. அந்த மாதிரி அந்த பண்ணைக்காரனுடைய கண்கள் வந்து மாறு கண்களாம். அது மட்டும் இல்லாமல் பருத்தி பொதியை போல் கூறுபாடு அமைந்தது அவனுடைய தொந்தி வயிறு. அவனுடைய வயிற்றை பார்த்தா பருத்தி மூட்டை மாதிரி இருக்குமா. அதுக்கப்புறம் கீரை மத்து இருக்குமில்ல, மத்து கடைவாங்கல்ல, அந்த மாதிரி அவனுடைய வழுக்கு தலை இருக்குமா. அவனுடைய தலையில கீரை மத்து மாதிரி வழுக்கு தலை. அவனுடைய பற்கள் பார்த்தீங்கன்னா சொரக்கா விதை மாதிரி இருக்குமா. அவனுடைய மூக்கில் பார்த்தீங்கன்னா வெண்மை என்ன ஊளை வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஊளைனா சளி, சளி பிடிச்சிருக்கும் இல்லையா, அந்த ஊளை வடிஞ்சுக்கிட்டே இருக்குமா. அவனுடைய வாய் பார்த்தா மாங்கொட்டையை இப்போ தட்டி போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு மாதிரி அப்படி இருக்கும் அவன் வாய். அதில் எந்நேரமும் ஈ வந்து அரிச்சுக்கிட்டே இருக்குமா. அந்த மாதிரியான ஒரு தோற்றம் கொண்டவன். அது மட்டும் இல்லாமல் அவனுடைய மீசை பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்குமா. அதாவது ஒரு ஒரே அளவாக இருக்காது, ஒரு பார்க்கறக்கு ஒரு ஷேப்பாகவே இருக்காது. அதில் ஒரு 5-6 மயிர்கள் தான் காணப்படுமா. அது மட்டும் இல்லாமல் அவனுடைய நடை பார்த்தீங்கன்னா தூங்கலாகி போனால் சன்னை கடா மாதிரி இருக்கும். அந்த சன்னை கடா அப்படிங்கிறது கொஞ்சம் இந்த அகட்டி அகட்டி நடக்கிற மாதிரி அவனுடைய நடை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்காது. அந்த மாதிரி ஒரு கடா நடந்து போகிற மாதிரி கொஞ்சம் அப்படி ஒரு மாதிரி கொஞ்சம் அகட்டி அகட்டி காலை வச்சு நடந்து போகிற மாதிரி அவனுடைய நடை இருக்கும். அவனுடைய முகத்தில் இருக்கக்கூடிய மயிர் பார்த்தீங்கன்னா அடர்த்தி இல்லாமல் மொன்னையாக இருக்குமா. பெருசாக அந்த முடி வந்து நல்லா இருக்காது, மொன்னையாக இருக்குன்னா தெரியும் தானே, ஒரு மாதிரி கூர்மை இல்லாமல் மொன்னையாக இருக்கும். அதுக்கப்புறம் அவனுடைய காது பார்த்தீங்கன்னா ஏதோ கிழிச்சு ஒட்ட வச்ச மாதிரி இருக்குமா. அப்படியே இந்த பக்கம் காது ஒரு மாதிரி இருக்கும், அந்த பக்கம் காது ஒரு மாதிரி இருக்கும். இப்படியாக அந்த சர்க்கரைப்படை வீரரான முக்கூடல் அழகர், அந்த பெருமாள் கையில் சக்கரம் வச்சிருப்பார் இல்லையா, அந்த அந்த பண்ணையை, அந்த முக்கூடல் அழகருடைய அந்த பண்ணையை பார்த்துக்கூடிய, அந்த வயல் பகுதி பார்த்து கொள்ளக்கூடிய அந்த பண்ணைக்காரன் இப்படியாக அந்த இடத்துக்கு வந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்தவன் என்ன பண்ணுறான்னா, அந்த வடிவழக குடும்பம்னு சொன்னோம் இல்லையா, அந்த இந்த இலக்கியத்தினுடைய தலைவன் அந்த பள்ளன், அவனுடைய மனைவி அந்த மூத்த பள்ளி, அவளை பார்க்குறான். அதை பற்றி சொல்கிறாங்க அந்த பண்ணைக்காரன் பார்க்கறது. மூத்த பள்ளி முகம் பார்த்து வார்த்தை சொல்வாராம், பெரும் மூச்சு கொண்டு இளைய பள்ளி பேச்சு கேட்பாராம். அந்த மூத்த பள்ளி இளைய பள்ளி கிட்டையெல்லாம் பேசுறத சொல்கிறாங்க. சாத்தி மகன் காத்தி தன்னை பேத்தி என்பாராம், மெல்ல சன்னையாய் களத்திலேவா பின்ன என்பாராம், வாய்த்த தடிக்கம்பை ஊன்றி சாய்த்து பார்ப்பாராம், ஊனத்தை வாய்க்கு மெல்ல புகை குடிக்க தீக்கு போவாராம், காத்திராத பள்ளனை பரமார்த்தி என்பாராம், குச்சிற் கண்ணை சாய்ப்பாராம் முக்கூடற் பண்ணைக்காரனார். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, மூத்த பிள்ளையை ஏறிட்டு பார்ப்பாராம், அப்படியே நிமிர்ந்து பார்ப்பாராம், எப்படி இருக்கான்னு பார்ப்பாராம். அப்புறம் அந்த பண்ணைக்காரன், அதுக்கப்புறம் அவெல்லாம் அங்கே வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க அந்த வயல்வெளியில். மூத்த பிள்ளை ஏறிட்டு பார்ப்பார் அந்த பண்ணைக்காரன். அப்புறம் என்னவோ சில வார்த்தைகளை சொல்லுவார், அவளும் ஏதோ பதிலுக்கு சொல்லுவார். அவர் அப்படியே பெருமூச்சு விடுவாராம் அந்த பண்ணைக்காரர். அதுக்கப்புறம் இளைய பள்ளி ஏதோ ஏதோ பேசுவா, அவர் எதுவும் பதில் பேசாமல் கேட்டுக்கிட்டே இருப்பாராம். அதுக்கப்புறம் சாத்தின்னு ஒரு பள்ளி இருக்கிறாள், அந்த பள்ளர் சமூகத்தை சார்ந்தவள். அவளுக்கு ஒரு மகள் இருக்கிறாள், அவளுடைய பேர் காத்தி. அவளை என்னன்னு சொல்லி கூப்பிடுவாரா, என்னுடைய பேத்தின்னு உரிமையோட கூப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் தப்பாக பேசுவார் அந்த பொண்ணுகிட்ட. அப்புறமாத்துக்கு களத்து மேட்டு பக்கமாக வா அப்படின்னு குறிப்பாக சைகை காட்டிட்டு போவார், இந்த கையாட்டிட்டு போவாராம். அதுக்கப்புறம் அவர் கையில் ஒரு தடிக்கம்பு வச்சிருப்பார், அதை ஊனிக்கிட்டு கழுத்தை சாய்ச்சி சாய்ச்சி நாலா பக்கமும் பார்ப்பாராம். அவருடைய ஊத்த வாய், ஊத்த வாய்னா தெரியுமில்ல, ஒரு கெட்ட வாய் நார வாய் அந்த மாதிரி சொல்லும்ல, அந்த ஊத்த வாயில் எப்போவுமே புகை பிடிப்பாராம், பீடி குடிச்சுக்கிட்டே இருப்பார். அப்படி ஆசை வந்த உடனே என்ன பண்ணுவாராம், நேராக தீ இருக்கிற பக்கம் போவாராம், அந்த பீடி பற்ற வைக்க போவாராம். அதுக்கப்புறம் நம்ம வர்றப்போ பள்ளன் அங்கே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவனை சீண்டுவார். அவனை வந்து பரமார்த்தின்னு சொல்லுவாராம். பரமார்த்தின்னா பரமனுக்கு அடியவன், அதுங்க ஒரு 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 ஏளன பேச்சா, ஒரு நக்கலாக பேசுறது. அப்போது அந்த பள்ளன், அதாவது நான் பண்ணக்காரன் வரும்போது பள்ளன் அங்கே இருக்கணும்ல, அப்போ அவன் அங்கே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவனை பரமார்த்தின்னு சொல்லி திட்டுவாராம். அதுக்கப்புறம் சிறு பொழுது கொஞ்ச நேரம் போய் அங்கே ஏதாவது குச்சு அந்த குடிசை மாதிரி போட்டு வச்சுருந்தா அங்கே போய் கண்ணை சாப்பார், கொஞ்ச நேரம் தூங்குவாராம். இவர் தான் வந்து முக்கூடல் பண்ணைக்காரனார். இப்படித்தான் அந்த முக்கூடல் அப்படிங்கிற அந்த பகுதியில் அந்த அழகர் கோயில் நிலத்தை நிர்வகிக்கக்கூடிய பண்ணைக்காரன் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றி சொல்கிறாங்க. அப்போ இந்த வகையில் சொல்லும்போது அந்த அந்த பண்ணைக்காரர் வந்து ஒரு வயதானவர் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அவருடைய உடல் தோற்றம் எல்லாருமே ஏசும்படியாக இருக்கிறது. ஏன் ஏசுறாங்கன்னா அவர் பேச்சு சரியே இல்லை.
எல்லாத்தையும் கொஞ்சம் தப்பாக பார்க்கக்கூடியவர், தப்பாக பேசக்கூடியவர், இது மாதிரியான ஒரு நடத்தையை கொண்டவராகத்தான் அந்த பண்ணைக்காரன் இருக்கிறார். அதே நேரத்தில் அந்த பண்ணைக்காரனுக்கு அந்த பள்ளன் அந்த இடத்துல இல்லை, தன்னை வந்து வரவேற்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் ஏளனமாக பேசக்கூடிய அந்த ஒரு நிலையும் இதில் வந்து நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி அந்த காத்தி அப்படிங்கிற ஒரு பெண்ணை பேத்தின்னு சொல்லிட்டு அந்த பெண்கிட்ட தப்பாக பேசுகிற மாதிரி சைகை பண்ணுறது, இது மாதிரியான செயல்பாடுகளெல்லாம் இந்த பகுதியில் வந்து கூறப்பட்டிருக்கிறது. இது எளிமையாகவே நமக்கு படித்தாலே புரியக்கூடிய ஒரு இலக்கியம்தான். மிக்க நன்றி. மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், இங்கே குறிப்பிடலாம். நன்றி.